ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஐந்திணையாள் சேனலில் பால் பாயாசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். வச்சு ஜவ்வரிசியை வந்து வேக போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக white sugar வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் அதிகமாக நாங்கள் வெல்லம் தான் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பாயாசத்துக்கும் நாங்கள் வந்து வெல்லம் தான் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் சேமியாவை போட போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா சேமியா வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம இதில் வந்து பசும்பால் காய வச்சு வச்சுருக்கோம். அந்த பாலை வந்து இதில் சேர்த்துடணும். இப்போ அடுத்து ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் வச்சா அதில் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுக்க போகிறோம். இப்போ அடுத்து முந்திரியும் திராட்சையும் நெய்யில் போட்டுடணும். போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ பாருங்கள், முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வச்சுருக்க பாயாசத்தில் வந்து அப்படியே ஊற்றிடணும். ஊற்றி அப்படியே கிண்டணும். இப்போ பாருங்கள், பால் பாயாசம் செஞ்சிட்டோம். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.